Hi friends, welcome to Mom's vlog. இன்றைக்கி நாம் ஆனியன் ரவாவும் 3 விதமான சட்னிகளும் பண்ண போகிறோம். முதல்ல தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம். ஒரு 3 துண்டு தேங்காவை பொடியாக கட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் உடச்சக்கல்ல எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக புளி, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பச்சை மிளகா எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார சட்னி பண்ண போகிறோம். கார சட்னிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆனியன் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு 6 காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக புளியும் ஒரு கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்து ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதினா சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு சேர்த்து லேசாக வறுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 4-5 பச்சை மிளகா அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா புதினா ஒரு புடியும் கொத்தமல்லி ஒரு புடியும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இதோடு சேர்த்து கொஞ்சம் புளியும் தேங்காவும் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம்னா சூப்பரான மல்லி சட்னி, அதாவது புதினா மல்லி சட்னி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதெல்லாம் போட்டு ஃபைனாக அரைச்சிட்டு இந்த 3 சட்னிக்குமே வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம ஒரு 4-5 வரமிளகா போட்டு கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 3 சட்னிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தாளிப்பை. அப்போ சூப்பராக நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கார சட்னி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அப்புறம் புதினா சட்னி 3மே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆனியன் ரவாக்கு வந்து 1 கப் வந்து ரவை சேர்த்துருக்கோம், அரை கப் வந்து பார்த்திங்கன்னா மைதா, அரை கப் வந்து அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்ட பின்னாடி கொஞ்சமாக பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாவு ரொம்பவே தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஓட்டை ஓட்டையாக தோசை வரும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ரொம்ப லிக்விடியாக கலக்கிக்கணும். இப்போ நம்ம தவா வச்சுட்டு ஒரு ஆனியன் வச்சு நல்லா வந்து ஆயில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம் தவாவை. இப்படி இந்த மாதிரி வந்து நம்ம தேய்க்கக்கூடாது தோசையை, அங்கங்கே இப்படி தெளித்த மாதிரி ஊற்றி விடணும். பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ அழகாக ஓட்டை ஓட்டையாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் மேலே தூவிட்டு நம்ம எடுத்தோம்னா ஆனியன் ரவா ரெடி ஆயிரும். பொடியாக கட் பண்ண ஆனியனை நம்ம போட்டுட்டு எடுத்துட்டோம்னா ஆனியன் ரவா ரெடி ஆயிரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் முதல் பண்ண தோசைக்கு ஆனியன் போட்டேன், செகண்ட் பண்ணதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால தான் இதில் ஆனியன் போடல. இப்போ பார்த்தீங்கன்னா 3 விதமான சட்னிகளையும் நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mom's vlog subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.